Hi Q Tamil அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thanks. ஒரு beautiful opportunity, so happy. Q Tamil super ஸ்டாருக்காக முருக்கத்தார் from GCC. நேற்று வரை சூரியனை நெஞ்சில் கற்பனை செய்தேன், அதை ஏதோ என்றெண்ணிக்கொண்டேன். இன்று அந்த சூரியனை ஏழை குடிசையில் கண்டேன், எந்தன் ஏலிசையை அள்ளி தந்தேன். ராகத்தின் கோவிலில் நாதத்தின் தேவனே, வேதத்தை ஓதுதே வேதனை கூறவே, கண்ணீரிலே உப்பு இங்கு தித்திக்குதே. கண்டு கொண்டேன் மாற்றங்களை தந்தது நீதானே. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கும் நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. பாவம் போக்கிடும் கங்கையின் புனிதம் எல்லாரும் அறிவார், இந்த பாவ பிறவியின் கண்ணீர் கங்கையை இங்கே யார் அறிவார். தெய்வத்தை தேடி பக்தர்கள் கூட்டம் ஆலயம் செல்லுதடி, ஒரு பாட்டினில் வாழும் பித்தனை தேடி தெய்வமே வந்ததடி. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கும் நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே.
கத்தார் மண்ணில் வாழும் உங்களின் பாடும் திறமையை வெளிக்கொண்டு வர நாங்கள் தயார். நீங்கள் தயாரா? நீங்கள் 18 வயதிற்கு மேற்பட்டவரா? உங்களுக்கு பாடும் திறமை உள்ளதா? நீங்கள் விரும்பும் பாடலை உங்கள் குரலில் பாடும் காணொளி ஒன்றை எமக்கு அனுப்புங்கள். இன்றே Q தமிழுடன் இணைந்து நாளைய சூப்பர் ஸ்டார் ஆகுங்கள். Q Tamil super star, Qatar மண்ணில் ஓர் குரல் தேடல்.